பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா.
அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா. ஓ செம்பவளம். பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா வா. பெண் என்று என்னை பாரா, கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம்.
தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் உயிர் இமழிப்பது மறந்தாலும், நான் தவத்தவர் உள்ளிருந்து என்றும் நமச்சி வாழ்த்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்க பரமுருளி படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முற்ற கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மரிதேவி என்று பெயர் சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனை தினமும் என் கணவரை காண்பது வரைக்கும் அத்தா
ஏமா
அறிவில்ல புத்தி இல்ல வயிற்று என்ன சாப்பிட்ட வாரி போட்டு கணக்கு.
ஏமா ஓ மனாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
ஆமாண்டா.
ஏமா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கலையே.
யாருக்கு யாருக்கு என்னடாச்சு?
ஜமீன்தார் நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
ஐயோ
போச்சே போச்சே.
இழுத்து போடுவேன். டேய் என்னடா சொல்ற?
ஐயோ உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா,
ஏன் ராஜா என்னடாச்சு? ஏன் துரைக்கு என்னடாச்சு? ஏன் சாமிக்கு என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
டேய் ஏன் கணவர் உயிரோடு இருந்தாதா நான் பூவாடு பட்டோட புது மதியோட கட்டி மங்களி வாங்கி தொடர்ந்து இருக்கிற மொழியை வாழ முடியும்.
ஐயோ அம்மா வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஆமா மத்தவங்கள 6 பேர் இருக்கிறாங்களா என்ன?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர். இடிச்சு போடுவான் அப்படியே.
நல்ல தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கணும் உடனே பையன் கூட இறங்கல. சாப்பாடு எங்கடி கேட்டாரு. காவடியா நீங்க?
துறிஞ்சாபுரம் கிராமத்தில் அருமையான சாப்பாடு, ஆறு சுவையான சாப்பாடு.
காவடியா?
சாப்பாட்டுல குறை என்பது சொல்லவே முடியாது.
சாப்பாட்டுல குறைய சொல்ல முடியாதுமா.
எப்படி வேண்டுமானால சமயங்கள், ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
ஆமா சுருளிராஜன், விவேகானந்தர், விவேகானந்தர்மா.
இடிச்சு போடுவேன். விவேகானந்தர். அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது துறிஞ்சாபுரம் கிராமம்.
ஆமாமா சாப்பாட்டுல, ஆமா சாப்பாட்டுல குறைய சொல்ல முடியாது.
சாப்பாட்டை குறைய சொல்ல முடியாது, அன்போடு பரிமாறுறாங்க. ஆமா.
ரசம் தான் தண்ணியை வச்சுக்கிறாங்கம்மா.
யாரவன்
இலையிலே நிக்கல, மானாவே ஓட்டு.
ரசம் தண்ணி அளவு எப்படிமா இருக்கும்?
ஏ என் மண்டாட்டி கட்டி கட்டி வைக்கிறேன்ற.
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
ஓ சுத்தி எடுத்து நடிக்கிறா பாரு.
அது ரசமா விஷமானா?
காலைல போய் சாப்பிட்டா தான் தெரியும். ஏன் ராஜா சாம்பார் ரசமே ஊத்திக்கிறீங்க, கறிக்கோயா கறிக்கோயமா வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரவா.
ராஜா அந்த கோத்து பொரியல கும்பமாட்ட வச்சுட்டு சாப்பிடுச்சு. பனி வேணாம் கூட கேட்கலையே.
ஐயோ என் ராஜா காராமணி கோதுற மாரி கோதுறானா அந்த எலும்பு எடுத்து
கும்பமாட்ட சாப்பிடுச்சு ராஜா.
இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
டேய் என்னதாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
கேட்டியா கதைய? ஏறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்க இங்க தொங்குச்சா பாபாலு, அண்ணாந்து பார்த்தானாங்க கோபாலு.
எந்த முறைக்கு நாத்துறான் அவன் கந்த மரத்துக்கு சாத்துறான்.
ஜமீன்தார் வருகிறார்.
வாடா
சாமி
வணக்கம் சாமி.
உக்கார் சாமி, உக்கார்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான். மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேன். சிக்கு சிக்கி சிக்கு சிக்கி சிக்கு சிக்கி மச்சி ரேடிய மிச்சி சிக்கு சிக்கி மச்சி பாதமதை பணிய வந்தேன். சந்தோஷமே மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே. பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
பாம்பாட்டு தானே அடிக்கிறேன், அங்கே கொத்து வந்து அடிப்பாங்க. என்னடா மூளை வச்சு
ஏய் யாரவன்? ஏய் பாம்பு கடை கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தவங்க கொத்தா எழுந்து ஓடண்டா. அப்படிதான் அடிப்பேன், கொத்தா கத்தாலே வெட்டி விடுவேன்.
என்னப்பாச்சு?
நாகாத்த மேலே எடுத்துக்கிறாங்க.
நாகாத்த மேல ஏறினாலா?
நாகத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வாசிக்கணும், பின்னாலே கொத்தான்.
நான் உண்மைதான்.
நான் அப்பப்போ எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
என்னாச்சா?
ஏங்க மகுடிங்க என்ன அப்படி சொல்றா?
அப்படி சொல்றா. டேய், நாங்கள் இருவர் யார்? கணவன் மனைவி.
டேய் வாங்க இருவரே.
என்னம்மா?
இத பாருங்க, உங்க இருவருக்கு இப்பொழுதுக்கு வேலை இல்லை.
ஓ உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை. ம் யார்?
ஏனென்றால் நாங்கள் இருவரும் யார்? கணவன் மனைவி.
ஐயோ,
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
நீ ஒரு பக்கமா கலங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கலக்கலப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா வேற என்ன? அடடே குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள 1000 இருக்கும்.
எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல போதுமா?
வாங்குற 800 போதுமே. போதும்பா.
சரி விடு.
நீ சின்ன பையன், நீ இதெல்லாம் பார்க்க கூடாது. வேற அடிச்சுடா, கழுதுடா போயிடா.
வர்றா.
ஓடு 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 ஓடு.
ஓடு ஓடு ஓடு.
ஓ ஓ ஓயா.
ஓ ஏய் தோவட்டாங்கடா, ஜெயம் படைக்கிற நீ சதா. 4 லைட் கட்டா போதும்.
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
என்ன ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சா புரோகிராம் இருந்துச்சா, பனியில தொண்டை கட்டிக்குது, முடியல.
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா வாரேன்.
ஆமா, அதனால விட்டுட்டேன்.
ஆ
என்னடா பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா ஆமா, பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனை மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ? பிரித்தாச்ச பிரித்தாச்ச நீ சித்திர தத்திர பத்து நாள்
ஐயா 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 ஐயா,
ஜடமர தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி சொன்ன மயில.
பல்ல பாருங்க ஐயா. ஐயோ, பல்ல காணாது, பயந்து ஓடுங்கப்பா. இத பாருங்கம்மா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் படம் சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக்கு தான் பல்லு மம்முட்டி ஆட்டம் இருக்கும். எப்படி இருக்குது பாரு ஜேசி பாட்டம்.
மஜா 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 மஜா
டேய் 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 மக்காக்கோ, யாரவன்? நீ பாட்டு பாடுங்க, நீ பாட்டு ஆடுகிற.
Yes.
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
டேய் ஆமாடா பூவே, வரேன்டா.
Please come. I want to the way.
நல்லா இருக்குதா?
Isona my gosana kayuam.
சூப்பரா
பல்லுக்கெல்லாம் கொத்தி போடும். என்னடா பாட்டு பாடிக்கிற?
அதெல்லாம் சீனா பாடல.
ஏய் சீனா பாட்டுலாம் தெரியுமா?
அது சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேகி வச்சிருந்தியா?
I am a பெரிய சயின்டிஸ்டர், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது யாரு?
ஏரோபிளான் இல்லடா, ஏரோபிளைன்டா. யாரு?
ஓ நான்.
அவு நீ.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லடா, ராக்கெட்.
ராக்கெட் ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நானு.
அவு நீ.
யா ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நானு.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு.
அரே போறது தாண்டா அவர் வேலை. இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோடது.
பாரம்மா.
யா லைட்டு கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ நானு.
ராஜா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவ.
யா that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
வாயால சொல்லுவ லைட் ஆஃப் ஆகும்,
டேய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்ன எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
ஆஃப் ஆவே
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. பலே பலே அடுத்ததாக தம்பி தண்ணி மேலே நடப்பான்.
Thank you thank you.
இல்ல, தண்ணி போட்டுக்கிட்டு தான் நடப்பார்.
இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆனாவும் ஆனாவும் ஆனாவே அப்போஸ்.
ஆனாவா சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞான ராணி கக்கூசில மானாவாரியா போலாம்.
ஏய் அப்போஸ்டா. இப்போ கூட டவுட் ஆகுதா?
என்னப்பா மறுபடியும் ஆப்பாவும் சொல்லு.
நான் சொல்லுவேன் லைட் ஆகும் ஆப்பாவும் ஆப்பாவே அடிக்க
யாரா?
லைட் ஆஃப் பண்றாடே தெரியுங்க. என்ன பண்ணீங்களா? எந்த லைட் வச்சுங்கிறான் பாருங்க எல்லாம். டேய் செல்லு லைட்டா?
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றான், போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எதுன்னு தெரியல. பார்த்தா சேர் போட்டு உக்காயிட்டாரு. பெரிய சேர் பண்ண நினைப்பு. ஏய் உக்காரா குடு குடு.
டேய் டேய் டேய், நேரம் வந்து புறப்படுங்க புறப்படுங்க.
ஏய் போடா போடா. ஏய் போடா போடா உள்ள.
இந்திக்காரனுக்கு போறதுடா.
இந்திக்காரல இளையராஜா தம்பி என்ன யாருமே பார்த்து தான் இருப்பாரு. போடா வேலை பார்த்துக்கின்னு. ஆறுகாட்ட கம்யூனிட்டி அறுவர் கண்டா பிளேடி not சடி ஸ்டூபிட் I save கடா.
ஏய் பிரபு, ஹரே ராம் ஹரே ராம்.
ஏய் ராம் ஏய் போடா உள்ள வாடா உள்ள.
வேறடா சாமி, படுத்துக்கடா ராஜா, படுத்துக்கடா சொல்ல.
என்னம்மா இங்கயா?
சாப்பாடு கூட வராது, இங்கே பண்ணி சாப்பிட்டு கிடக்குற பேஜ் ஆகிங்க. படுத்துக்கடா குட்டி, படுத்துக்கடா சொல்ல.
பேதி அவத்தெல்லாம் நீ ஏன் பாப்ப?
நான் எங்க நீ தானே சொன்ன 5 முறை பாவம் என்னத்துக்கு ஆகுது? டாக்டர் வேற வர்றாரா உன்ன ஊசி போட சொல்றாரு.
அப்படியா படுத்துக்குவா.
படுத்துக்கடா ராஜா, படுத்துக்கடா.
ஏய்
பாவி காலை என்ன
ஒருத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டி செத்துருடாங்க.
சைக்கிளை மாடி கூட யாரும் சேர்த்து போடுவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கு செத்துருவாமா.
ஏடா
ஓஹோ, நீ ஏன்பா காதுல அடிக்கிற?
கம்யூனிட்டி காதுல போக அடிக்கிறான். இன்னும் அரை மணி நேரத்துல தூங்கிடுவேன். எங்க தூக்கி போய் அடிப்புனே தெரியாது ஒண்ணு. அடங்க அம்மா தூங்கு முடிஞ்சு காட்டுவா.
டேய் டேய், உன்னோட சின்ன பையன் சொன்னதான் உள்ள போயிட்டான்.
ஆமா என்னம்மா எனக்கு வேலை இல்லையா?
நீ எதுக்கு நிக்கிற? ஏன் நிக்கிற? போடா உள்ள போடா.
சரிம்மா. என்ன யார் பார்த்தாங்க?
ஏய், என்ன பாக்குற? என்ன முறைக்கிற?
போய் தானே.
அப்படி
ஏய் ஏய் ஆஹா ஏய்
என்னன்னு அவனை என்ன பண்ண கேளுங்க.
ஆ என்னடா என்னடா பிரச்சனை? போயடா போடா போடா போயிட்டு போயடா.
ஒண்ணு என்ன குமாரு? என்ன ஏங்க ஓடான்னு சொன்னாங்க, போய் என்னங்கிறேன்.
ஏய் போடா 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 போடா.
மேல கை
என்ன
அடங்க அவனை ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான். அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அத்துக்காவாது. எங்க அப்பாவே 4 தர வச்சுக்கிட்டா பாத்துக்கோ.
டேய், கேப்பார் பேச்சு கேட்காத, கேட்டு போடுவாடா பாவி. டேய், அப்பா உயிர் கொடுத்து தெரியுமாடா?
முன்னாடி வண்டியில தூங்குவான இடம் கொடுத்தா முன்ன சாஞ்சின்னு உட்கார்றமா. என்ன கலாட்டா பண்ணு வர்றான் தெரியுமா? அவன்
என்ன பண்ற மாதிரி கலாட்டா? வீட்டுல போனா தூங்குறாங்க.
இங்க வந்தா தூங்குறான் வயசு மல்லியா. தூங்கறதுக்காரா துட்டு கொடுப்பாங்க. உங்க அம்மா தாலி இறக்கும். ஏன்டா தூங்குவ?
டேய், யாரா அவன்? நான் கடையில மலை கடையில வாழை கடையில மூக்கு கடையில. டேய், போடா உள்ள.
போடா.
ஏய் போமே
ஐயோ, நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு போ.
என்ன சொன்னப்பா?
என்ன சொன்னாங்க?
போ மேவா போ மேவா.
போ மேவா. ஏய் செவிட்டு கடை உனக்கு சந்தேகம் பண்ணா டைவர்ஸ் பண்ணிட்டு.
அவன் எனக்கு போயிட்டா உனக்கு போயிட்டியா?
ஐயா ஐயா,
ஏங்க போமாட்டேன்னு சொன்ன செவிட்டு கடை உங்களுக்கு.
போமா அப்படி சொல்லு.
வெளியே சொன்னாங்க?
ஆ என்ன இதனால தான் ஏறது
என்னங்க இவனை வச்சுக்க நான் வேதனை பண்ற மாதிரி. ஆமா,
வச்சுக்கிறேன்ற கம்முன்னு தாங்கிறாரு.
வேலைக்குடா. டேய்
வேலை நான் அப்படியே சோக்காயிட்டு தெரியுமா?
என்னங்க புள்ளைய திட்டாதீங்க, புள்ளைய திட்டாதீங்க.
ஆ ஏய் ஏன் புள்ள
ஆமாங்க, அவன் எனக்கு புள்ளங்க. டேய் கை துப்பாரா, கை துப்பாரா, கை துப்பாரா, கை கடிக்குது அம்மா. என்னங்க இவன் எனக்கு புள்ள, இவனுக்கு நான் அம்மா.
ஆ புள்ள அம்மா.
மகனே லோகிதாசா.
சொல்லுமா சந்திரமதி.
ஏய் சந்திரமதி.
சந்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா
அம்மா, நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு, ஆமாடா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் குடுக்குறியா?
என்ன தவி தெரிஞ்சு வைக்கணும். என்ன ஆகட்டும்.
என்னங்க நாம் இருவரும் சற்று நேரம் சந்தோஷமா இருக்கணும்.
இன்பமே பெண்மையோ என் இதயக்கனி
என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லி மழலை கிளி
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
கற்களை வந்தனா தேன்மழை சிந்தவா, கற்களை வந்தனா தேன்மழை
சிந்தவாம்
சந்தன மேடையும் இங்கு சாகச நாடகம்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. போதுமே
கைவிரல் ஓவிசதானே காலையில் பூமுகமான பொன்மணி சிந்திய மேனிக தீபத்தின் போதிலும் புன்னகையோர் ஒரு கண்பதுதான்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ பெண்மணி
கூட்டமோ
மாமலர் மேல் விளையாடும் மாவிலை தோரணமா மங்கள வாத்தியம் கொஞ்சிடம் ஓசையும் மேகமவா
ஆடே
மாளிகை வாசலில் ஆடுகிற தோரணம் வானவீதி.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலை நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
என்னங்க என்னை அடுத்த காரணம் பொழுது விடிஞ்சிரும்.
மருதேவி, நம்ம காலம் போது இப்படியே இருக்கணும். பரவாயில்ல, இன்னொரு ராத்திரி சேர்த்து ஆட்டு போலாம்.
ஆமா, என்னங்க அடுத்த காரணம் தான் என்ன சொல்லுங்க.
என்ன காரணம் இருக்கிறது? 1000 வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது.
ஆமா,
அறுவடை செய்து முடிக்க வேண்டாம். வேலைக்குள்ள நாட்களை அனுப்ப.
என்னங்க வேலை வேலை இருக்காங்க, அவங்கள அடிச்சுட்டு வாங்க.
ஆமா, இவ்வளவு தானே செய்து முடி.
உணவுக்கு நான் ஏற்பாடு தெரியும்.
ஒருத்த அடி வேலை
நான் இல்ல.
அடி வேலை இருக்கக்கூடாது. வயிற்று சோட்டு விட்றா பீச்சு விட்றா. நீங்க அருகட்ட கம்யூனிட்டியா ஒருத்த மேல கை வைக்கிறீங்க வாங்கடா டேய். ஒருத்த செயின் அடிச்சுட்டு வெளியே வந்து பேசுறா டேய். ஆனா உம்மா தாலி வெளியே வந்து பேசுறா. ஆம்பளை நீ ஆம்பளை வெளியே வாடா நீ. என்ன ஒருத்த ஊர் சோறு செயின் அடிச்சுட்டானுங்க.
ஏய் தமிழ்
ஏட்டா எதிரா இருப்ப என் பாக்கல இந்த அறிவுடா. துட்டு போட்டு வாங்கல எவ்வளோ துட்டு போட்டு வாங்குறான்டா.
டேய் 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 டேய்
ஏய் நீ வெளியே வர ஆம்பளை என்ன அடி உக்காலா ஓய். ஒரு சோறு செயின் அடிச்சுட்டாங்க ஓட்டம் என் கூட மாட்டோம். செயின் போனா கூட போட்டோம். எந்த என் பாக்கல எடுத்தான் எந்த எவ்வளோ பேட்டா தூங்கினா எவனா தூங்கினா என் பாக்கல.
ஏண்டா ஏய் சண்டை போட வந்துக்கிற?
ஏய் சண்டை போட வந்தனா அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும். உனக்கு என்னடா கிடைக்குதா பேசுற பேச்சா?
என்னடா
டேய் என்ன கூட்டுங்கிற என்ன உண்டு என்ன என்ன கூட்டுங்கிற? ஏய் பார் பார் அதிக வேலை கூட பலா பலா வச்சிருவேன் நானு. சப்போர்ட் பண்றேன்னா சப்போர்ட்டா பண்றேன், சாத்துக்குடி பண்றேன்னு
ஏடா என்ன பிரச்சனை? எதுக்கு சண்டை போட்டு வர?
எவ்வளவு ஆத்திரம் வரும் தெரியுமாயா?
ஊர்ல வந்து சண்டை போடலாமா?
ஏங்க பாக்குற தப்பா நினைக்கிறானா?
பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா? என்னடா ஊரு விட்டு ஊர் வந்தாங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க?
அவன் என்ன தப்பா நினைக்கிறான்? என் கஷ்டம் எனக்கு. யோ என் பேக்ல இருந்து எதுக்கு எடுக்கணுமா?
என்னடா கஷ்டம்? என்னது
அஞ்சு பாக்கெட்டு பெரியவனா அடங்கினாவா? அஞ்சு பைக் எது எடுப்பான்?
ஏண்டா
அறிவில்லடா, வாங்கிட்டு வந்து போடத்தானடா.
ஆன்டி பாக்கெட் எடுக்கிறதா இவ்வளவு பேர் போராட்டம்?
பின்ன ஏய், அதெல்லாம் கடைக்காரத்துடா பாய்யா. ஒரு பட்டத்தை ரைட்டை விட்டுக்கிறானுங்க.
கொஞ்ச நேரம் அப்படி வச்சு தூக்கி போட்டாங்க, சரியா போச்சு.
ஆ, அதுக்கா நீ அத்தியா எடுக்கல?
அந்த ஆண்டோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ராஜா நான் யாருங்களா?
அப்ப உனக்கு ஏன் கோவம் வருதா?
ஏண்டா பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும்.
உனக்கு என்னத்துக்கு கோவம் வருதா? ஆ
அந்த மனதை மனப்பக்குவத்தை மனதை வச்சுக்கணும்.
ஆ, நாங்க வாங்கிட்டு வரதுக்கு நீ என்னத்துக்கு வர?
புரியுதா?
ஆ, அந்த செயின் எடுத்து தான் விட மாட்டேன் நானும்.
பிறருக்கு கொடுக்க கொடுக்கதான் உனக்கு தானே கிடைக்கும். உனக்கு தர்ம கிட்ட வர வாங்கிக்கலாம்.
ஆ சரி விடு.
ஏய், 1000 வேலை அறுவடைக்கு நேரம் ஆயிடுச்சு.
நான் வாய். ஆமா,
நீ தண்ணி வேலை வேலையே நான் அடுத்து 5 மணி சீக்கிரம் போயிட்டு வரேன்.
போலாமா?